அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாளும் ஓர் நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம் நிலையாமையில் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். முந்தைய பாடலில் இளம் வயதில் அறம் செய்வதால் ஏற்படக்கூடிய நிகழ்வு என்ன என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நாம் பிறக்கும் பொழுதே நம்முடைய வாழ்நாட்கள் வரையறுக்கப்பட்டு விடுகின்றன. அதற்கு மேல் இறுதி எல்லையை தாண்டி ஒரு பொழுதும் நம்மால் வாழ முடியாது, கூற்றத்தை கடந்தும் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தவர்களும் எவரும் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். பொருளை வைத்திருப்பவர்கள் அறச்செயல்களுக்காக அதை செலவிடுங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் ஆறு. இழைத்த நாள் எல்லை இகவா பிழைத்தது ஓரி இக்கூற்றம் உதித்துய்ந்தார் ஈங்கில்லை ஆற்றப் பெரும்பொருள் வைத்தீர் வழங்குமின் நாளை தழீம் தழீம் தன்னப்படும். குறித்த ஆயுளுக்கு மேல் யாரும் உயிர் வாழ்தல் கூடாமையினால் அறம் செய்து நலம் பெறுதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.